வணக்கம் நேயர்களே. டெக்ஸ்டைல் பின்னலாடை தொழில் வளர வளர நிறைய புதிய எந்திரங்கள், எந்திர தேடல்கள் தொழில்துறையினருக்கு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. VERTEX AUTOMATIONS நிறுவனத்துக்கு வந்திருக்கோம். அதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு முத்துக்குமார் அவர்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து வருகிற KNIT-TECH கண்காட்சியில் புதிய எந்திரங்கள் வேகமாக உற்பத்தி எடுக்கக்கூடிய வகையில் இறக்குமதி எந்திரங்களை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. வாங்க திரு முத்துக்குமார் சார் அவர்கள்ட்ட பேசுவோம். வணக்கம் சார்,
வணக்கம் முத்துக்குமார் சார்.
மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
வெர்டெக்ஸ் ஆட்டோமேஷன் மூலமாக நீங்கள் நிறைய மிஷின்களை இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் தொழில்துறையினருக்கு கொடுத்து அவங்களுடைய வேகமான வளர்ச்சிக்கு ஒரு கருவியாக இருக்கிறீர்கள்.
ம் ம் ம்
அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டுமே நிறைய புது எந்திரங்களை வந்து நீங்கள் அறிமுகப்படுத்திட்டு வர்றீங்க. அவர்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் வந்து உலகம் முழுக்க நம்ம தொழில்துறைக்கு எப்படி வே வேகமாக உற்பத்தி எடுக்கிற எந்திரங்களை வந்து கொடுக்க முடியும்னு சொல்லி ஆய்வு பண்ணி நீங்கள் கொடுத்த எந்திரங்கள் எல்லாமே நல்ல சக்ஸஸாக வந்து ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறது தான்.
ம்
அந்த எதிர்பார்ப்பில் தான் இப்போ நீங்கள் நிட்டக்கில் வந்து புதிய எந்திரங்கள் நிறைய அறிமுகப்படுத்துறீங்க. சொல்லுங்கள், வெர்டெக்ஸ் ஆட்டோமேஷன் மூலமாக நீங்கள் மொத்தமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற எந்திரங்களை பற்றியும் புதிய தொழில்நுட்ப எந்திரங்களை பற்றியும் என்ன எந்திரங்களை அறிமுகப்படுத்துகிறீங்க இந்த கண்காட்சியில், அதை பற்றி சொல்லுங்கள்.
ம் ம் ஆக்சுவலாக ஆட்டோமேஷன், வெர்டெக்ஸ் ஆட்டோமேஷன் நம்ம ஆட்டோமேஷன் ஃபோக்கஸ் பண்ணி ஆட்டோமேஷன் மெஷின் கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு. இப்போது இந்த ஃபேரில் வந்து நிட்ஸ் டிஷர்ட்ஸ்க்கு automatic bottom hemming machine display பண்ணுறோம்.
ம்
ரெண்டாவது automatic pocket attaching machine last டைமும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இப்போயும் அது ஹாஃப் மூன் பேட்ச்சு இந்த ரெண்டு இதுக்காக டிஸ்பிளே பண்ணுறோம். மூணாவது வந்து ஃப்ரண்ட் பிளாக்கெட் மேக்கிங் மிஷினில் புது மெஷின் இந்த முறை லான்ச் பண்ணுறோம்.
ம்
நார்மலாக அந்த மிஷின் ஒரு ஐம்பது மிஷினுக்கு மேலே கொடுத்துருக்கோம்.
ம்
இந்த மிஷினில் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது வந்து மெஷினுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபீட் ஆகுற மாதிரி இன்னொரு எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்டோட இப்போ நியூ மாடல் வந்திருக்கு.
ம் ம் ம்
அந்த மாடல் மிஷின் லான்ச் பண்ணுறோம். அடுத்த நியூ மாடல் மிஷின் வந்து இந்த வாஸ்கர் லேபிள் அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு நாலு லேபிள் அஞ்சு லேபிள் இருக்கும். அந்த அஞ்சு லேபிளும் ஒன்று ஒன்றா கட் பண்ணிவிட்டு வரிசைப்படுத்தி திரும்ப ஸ்டிச் பண்ணுறதுக்கு அவங்க மாற்றி வச்சிருவாங்க, இல்லைன்னா டைம் எடுக்கும்.
ம் ம்
இப்போ வந்து ஆறு லேபிள் வரைக்கும் அதுவாக கட் பண்ணி
ம்
பஞ்ச் பண்ணி அந்த ஆறு லேபிள் வரிசையாக கொடுத்துரும், வரிசைப்படுத்தி கொடுத்துரும்.
ஓ, வருஷப்படுத்திடும், அசார்ட் பண்ணிடும், அதே அசார்ட் பண்ணிடும்.
ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு லேபிள் வரைக்கும் வரும்.
ம் ம்
அந்த மிஷின் வந்து டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ அது கண்டிப்பாக எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
அதுக்கு அடுத்து டொமஸ்டிக் மார்க்கெட்டுக்கு இந்த பைஜாமா பண்ணுறவங்களுக்கு பாக்கெட் நிறையா வருதுன்னா அதுக்கு ஒரு மிஷின் புதுசாக இந்த முறை லான்ச் பண்ணுறோம்.
ம் ம் ம்
லேசரில் கட் பண்ணி பாக்கெட் அட்டாச் பண்ணுறதுக்கு, அதை வெல்ட் பாக்கெட்னு சொல்லுவாங்க, அந்த பாக்கெட் அட்டாச் பண்ணுறதுக்கு நியூ மிஷின் லான்ச் பண்ணுறோம்.
ம் ம்
மற்றபடி normal neck rib attaching machine, மற்ற நார்மல் மிஷின்ஸு லாஸ்ட் டைம் இந்த ஃப்ரேம் மிஷின் சொல்லிட்டு இத்தாலியன் பிராண்ட் பாண்டிங் மிஷின் பண்ணியிருந்தோம்.
ம்
அந்த மிஷின்ஸும் இருக்குது, அதுவும் டிஸ்பிளே பண்ணுறோம். பாண்டிங் ஏதோ எக்ஸ்போர்ட் ஆர்டர் வாங்குறவங்களுக்கு சாம்பிள்ஸ் பண்ணி தர மாதிரி.
அதே பாண்டிங் பண்ணி கொடுத்துரும்.
ஆமாம், பாண்டிங் இன் the sense தையலுக்கு பதிலாக பாண்ட் பண்ணுற மாதிரி லாஸ்ட் டைம் டிஸ்பிளே பண்ணியிருந்தோம்.
ம்.
சேம் அந்த மிஷினும் பார்க்காத கஸ்டமருக்கு இந்த முறை எக்ஸிபிட் பண்ணி காமிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஆட்டோமேஷன்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணுறோம். கஸ்டமர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மீன் டைம் கஸ்டமர் யாரும் வர முடியலனாலும் அவங்களோட ஐஇ டீம் மற்றவங்களை அனுப்பிச்சு என்ன இண்டஸ்ட்ரியில் நியூ டெக்னாலஜி இருக்குன்னு பார்த்துட்டு அட்வைஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்போர்ட்டர்ஸ் வர முடியலன்னா அவங்களோட ப்ரொடக்ஷன் டீமோ ஐஇ டீமோ அனுப்பிச்சு நாலேஜ் கேதர் பண்ணிட்டா பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ம்
இப்போ வந்து ஒரு ரெண்டு எந்திரங்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து நம்முடைய தொழில்துறைக்கு இது மிகச் சரியாக இருக்கும் உற்பத்தி பெருக்கத்துக்கு அப்படின்னு எப்படி நீங்கள் நிதானித்து அதை அறிமுகப்படுத்துறீங்க?
ஆமாம். ம் ம்
ஏன்னா அறிமுகப்படுத்தப்படுகிற எந்திரங்கள் எல்லாமே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுறீங்க வெர்டெக்ஸ் மூலமாக.
இல்லை, கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் என்ன இருக்குன்னு ஒவ்வொரு முறை பேசும்போதும் அவங்க கேட்கும்போது அதுக்கு என்ன மெஷின்ஸ் இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நல்ல சப்ளையர் யார், மெஷின் வந்து நம்மளும் சர்வீஸ் கொடுக்க முடியணும், மெஷினும் வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், அந்த மாதிரி ப்ராடக்டாக பார்த்துட்டு தான் சேல் பண்ணுறோம்.
அது எப்படி?
அந்த மாதிரி இது ஒரு கஸ்டமருக்கு சேல் பண்ணியிருக்கோம், அந்த மெஷின் டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ that இந்த ரெண்டு மெஷினும் இந்த ஃபேரில் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ பாலிஸ்டர் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் போயிட்டுருக்குது. அதை போலவே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. பாலிஸ்டர் உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி துறை வர்த்தகத்துலேயும் உள்நாட்டு வர்த்தகத்துலேயும் கொஞ்சம் அப்படியே தொழில்துறை வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் அறிமுகம் செய்த இந்த பாண்டிங் மிஷின், தையல் இல்லாத ரெடிமேட் கார்மெண்ட்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக போயிட்டுருக்குது?
ம்
அதனுடைய வரவேற்பு எப்படி இருக்குது?
வரவேற்பு இன்னும் திருப்பூருக்கு அந்த அளவுக்கு கஸ்டமரோட எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. பையர் கேட்டால் வாங்கிக்கலான்ற ரேஞ்சில் தான் இருக்குது.
ம்
மற்றபடி பங்களாதேஷ், வியட்நாம், ஸ்ரீலங்காவில் மெஷின்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
நம்ம இருக்கிறது இப்போ எக்ஸிபிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ that buyers எப்போ ஆர்டர் வருது இல்லை சாம்பிள் பண்ணணுன்னாலும் நம்ம பண்ணி கொடுத்து ஃபர்தராக கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணலான்றதுக்காக திரும்பவும் டிஸ்பிளே பண்ணுறோம்.
ம் இப்போ நீங்கள் அறிமுகம் செய்கிற இந்த மிஷின்கள் ஆர்டர் பண்ணால் எவ்வளோ நாளில் நீங்கள் அதை வந்து டெலிவரி பண்ண முடியும்?
மேக்ஸிமம் ஃபார்ட்டி டேஸ் இன்ஹவுஸ் வந்துடும். இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறாங்கன்னா ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே இன்ஹவுஸ் பண்ணுற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்குது சப்ளைஸ் தான் பண்ணிட்டுருக்கோம். ஒரு ஃபார்ட்டி டேஸில் கொடுத்துடலாம்.
வெர்டெக்ஸ் ஆட்டோமேஷன் மூலமாக ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து நீங்கள் வந்து வாடிக்கையாளருக்கு வந்து நிறைய எந்திரங்களை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக தான் பயணிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
வாடிக்கையாளர்களுடைய உங்களுடைய கஸ்டமருடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய சர்வீஸை குறித்து சொல்லணும்னா எப்படி ரெண்டு பேருக்குள்ள அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை பற்றி பேசணும்னா க என்ன கருத்து சொல்லுவீங்க?
சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்கறதுனால தான் கஸ்டமர் நம்ம ரீட்டைன் பண்ணுறோம். கஸ்டமரும் நம்மகிட்ட ஃபர்தராக அடுத்த ரெக்யர்மெண்ட்டுன்னா நமக்கு தர்றாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ரெண்டு மூணு வருஷமாக கொரோனாக்கு அப்புறம் பிஸ்னஸ் கம்மின்றதுனால கஸ்டமர்ஸ் வந்து எக்ஸ்பென்ஷன் மற்றதுன்னா கம்மி இருக்குது. இனி இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸாக கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட் சொல்கிறாங்க. மேபி சாம்பிள்ஸ்லேருந்து இப்போது நம்ம சைடில் என்ன ஆட்டோமேஷன் இருக்குன்னு சொன்னால் ஃபர்தர் நியூ யூனிட்டுக்கோ ஃபர்தர் எக்ஸிஸ்டிங் யூனிட்டில் ஆட்டோமைஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட் ஆல்வேஸ் இருக்கும், பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வாடிக்கையாளர்கள் வந்து அவங்க நம்முடைய இப்போ தொழில்துறை நிறுவனம் எனக்கு இந்த டெக்னாலஜி உள்ள இந்த மாதிரியான பணிகளுக்கு உள்ள ஒரு மிஷின் வந்து ஆட்டோமேஷன் மிஷின் வந்து எனக்கு வேணும், இந்த செயலுக்காக, இந்த ஜாபுக்காக, இந்த துறைக்காக, அதாவது கார்மெண்ட் மேக்கிங்கில் பல விதமானது இருக்கு இல்லைங்களா? பா பாக்கெட் அட்டாச்சிங், பாண்டிங், அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி லேபிள் இது பண்ணுறது, ஸ்பீடாக வைக்கிற இந்த எந்திரங்கள், இது மாதிரி இந்த குறிப்பிட்ட இந்த பணிக்கு எனக்கு வந்து ஆட்டோமேஷன் மிஷின் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து சோர்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, இப்போ நம்மகிட்ட எல்லாமே டீ போலோ டிஷர்ட்னா அதுக்கு உண்டான ஆட்டோமேஷன் ஃபுல்லாகவே இருக்குது.
ஓ ஆ
ஆட்டோமேட்டிக் பாட்டம் ஸ்லீவ் ஹெம்மிங்கு, இல்லை bottom hemming, automatic sleeve hemming, front placket making machine, ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு காஜா அடிக்கிற மாதிரி, மூணு பட்டன் அடிக்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் போலோ ஷர்ட்டுக்கு உண்டான ஆட்டோமேஷன்ஸ் இருக்குது. அது போல் ரிப் நெக்குக்கு உண்டான ஆட்டோமேஷன்ஸும் இருக்குது. அண்டர் கார்மெண்ட்ஸ்க்கு உண்டான ஆட்டோமேஷன்ஸும் இருக்குது.
ம்
எலாஸ்டிக் கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுலேருந்து கட் பண்ண ஜாயின் எலாஸ்டிக் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபீட் பண்ணால் மெஷின் ஜாயின் ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணுற மாதிரி, ஒரு ஆப்ரேட்டர் ரெண்டு மெஷின் ஹேண்டில் பண்ணுற மாதிரி அதுக்கு உண்டானதும் இருக்குது. அண்டர் கார்மெண்ட்ஸ்க்கு இங்கே ஏற்கனவே ஸ்கில்டு லேபர் இருக்குன்றதுனால இன்னும் எதுவும் வரல. மற்ற கண்ட்ரீஸில் இருக்குது.
ம்
கூடிய சீக்கிரம் அந்த மெஷினும் ஏதாவது கஸ்டமருக்கு சப்ளை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் பார்த்துட்டு திரும்ப ஃபர்தராக அண்டர் கார்மெண்ட்ஸ் கஸ்டமருக்கும் எக்ஸ்போஸ் பண்ணுற அளவுக்கு பண்ணலாம்.
மிக்க மகிழ்ச்சி. நிறைய எந்திரங்களை நம்பிக்கையோடு நீங்கள் உங்களுடைய வெர்டெக்ஸ் மூலமாக அறிமுகம் செய்கிறீங்க. நிச்சயமாக உங்களுடைய கனவுகளும் தொழில்துறையினுடைய கனவுகளும் இணைந்த கைகளாக நிறைவேறும், தொழில் வளரும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி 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 நன்றி.
மிக்க நன்றி. ம், thank you.
Thank you thank you.